அடுத்ததா அதே பைத்துல் ஹிக்மால இருந்து வெளிவந்த மற்றொரு ஸ்காலர் யாரு அப்படின்னு சொன்னா ஒமார் கையாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் யாருன்னு சொன்னா இவர் தான் ஒரு மிகப்பெரிய அளவுல மேத்தமெட்டிக்ஸ், அதாவது இன்னைக்கு நம்ம போடக்கூடிய மேத்தமெட்டிக்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷனை பண்ணதே இவர் தான். இவர் தான் முக்கியமா அல்ஜீப்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கணக்கையே உருவாக்கக்கூடிய வேலைகள்ல செய்யறாரு. குறிப்பா சொல்லணும்னு சொன்னா systematic classification of cubic equations எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சவர் இவர் தான். இவருடைய அறிவு தான் இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பல ஈக்குவேஷன்ஸை கொண்டு வந்திருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா அதே பைத்துல் ஹிக்மால இருந்து படிச்சு வெளில வந்த மற்றொரு நபர் யாரு அப்படின்னு சொன்னா அல் ஜசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவருடைய கான்ட்ரிபியூஷன் எதுல இருந்துக்குன்னு சொன்னா பயாலஜி அண்ட் ஜுவாலஜி. வெறுமனே மேத்தமெட்டிக்ஸ்ல மட்டும் இல்லாம ஜியாகிரபில மட்டும் இல்லாம அந்த புத்தகங்கள் எப்படிப்பட்ட முஸ்லிம் ஸ்காலர்ஸை உருவாக்குச்சுன்னு சொன்னா தாவரவியலை பத்தி படிக்கிறதுக்கும் விலங்கியலை பற்றி படிக்கிறதுக்குமான ஆராய்ச்சியாளர்களாக முஸ்லிம் சமூகத்தை மாற்றுச்சு. இவரு குறிப்பாக என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகத்துல 7 வால்யூம்ஸை உருவாக்கி கொடுத்திருக்கிறாரு. குறிப்பாக மிருகங்களை பத்தியும் அனிமல் ஸ்பீசிஸ் பத்தியும் அதோட பிஹேவியர் எப்படி இருக்கும், அதோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், அந்த அனிமல்ஸ் எந்த மாதிரியான என்விரான்மெண்ட்ல எல்லாம் வாழும் அப்படிங்கிறத சொன்னவரே இவர் தான். அது மட்டும் இல்லாம இவரு ஒவ்வொரு மிருகங்களையுமே பறக்கக்கூடிய மிருகங்கள் எது, நடக்கக்கூடிய மிருகங்கள் எது, ஸ்விம்மிங் செய்யக்கூடிய மிருகங்கள் எது, அது எந்த அடிப்படையில் லேண்ட்ல வாழுமா, இல்லாட்டி தண்ணியில வாழுமா, இல்லாட்டி காத்துல வாழுமா, அதோடைய சிந்தனை திறன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலையை தான் இந்த அல் ஜசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் செஞ்சாரு.